அனைவருக்கும் வணக்கம். 2026 தேர்தலை நோக்கி தமிழ்நாடு நகர்ந்து கொண்டு இருக்குது. இதில் ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தித்துறை, பத்திரிகை துறை, இப்போ வந்து சமூக ஊடகங்கள், இப்படி எல்லாத்துலேயும் ஒரு விவாதம், டிபேட்டு, பேட்டிகள், இதிலெல்லாம் என்ன பார்க்குறோன்னா தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி, மும்முனை போட்டி அப்படிங்கிறத தான் மக்களுக்கு இவர்கள் எடுத்து செல்ல விரும்புகிறார்கள். இவர்கள் ஆளுங்கட்சியிடம் வாங்கி திங்கிற நன்றியை இதன் மூலமாக காட்டணும்ல. வாங்கி திங்கிற நாய் என்ன செய்யும்? வாலாட்ட தான் செய்யும். இதில் மும்முனை போட்டி யாரா இருக்கு அப்படிங்கிறாங்கன்னா திமுக கூட்டணியாமா, அதிமுக கூட்டணியாமா, வெற்றி கழகம், இது மூணுக்கும் தான் ஒரு போட்டி இருக்கும் தமிழ்நாட்டில் 2026 அப்படிங்கிறத சொல்ல வராங்க மக்களுக்கு. அந்த மூணாவதாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம், அவர் ஒரு நடிகராக இருந்து அவரோட ரசிகர்களை எல்லாம் அரசியல் பொறுப்பாளர்களாக மாற்றி இதுதான் முதல் தேர்தல் அவங்க சந்திக்க இருக்கிறது. அவர்கள் எந்த ஒரு வாக்கு வங்கியையும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. அவங்க நிரூபிக்கலை, அவங்க போட்டியை இடலை. ஆனால் இந்த மீடியாக்கள் என்ன செய்து 15லேருந்து 20 விழுக்காடு அவர்களுக்கு வாக்கு வங்கி இருக்கும் என இவர்களாக அவர்களை உயர தூக்கி பிடித்து கொண்டு, அவரே நான் வரலைனாலும் வீட்டுக்குள்ள போய் அவங்களை இழுத்துட்டு வந்தாவது நாங்கள் போட்டியிட வச்சாவது உங்களுக்கு 20 விழுக்காடு வர்ற மாதிரி நாங்களே பண்றோங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசிட்டு வேகமாக வளர்ந்து வருது. அவர்களை புறக்கணிக்கணும்னா இவருக்கு ஒரு ஹைப் கொடுத்தாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இந்த மீடியாக்கள் தள்ளப்பட்டிருக்கு. எல்லா மீடியாவும் காசு வாங்கி திங்குது. ஆளுங்கட்சியிடம் வாங்கி தின்னுட்டு அவர்களுக்கு வாலாட்டாமல் எந்த மீடியாவும் எந்த தொலைக்காட்சியும் இங்கே நடத்த முடியாத அளவுக்கு ஒரு அவலம் தான் நிலவி கொண்டிருக்கு. எப்படி மத்தியில் பாரதிய ஜனதா எல்லா மீடியாக்களையும் எல்லா தொலைக்காட்சிகளையும் மிரட்டி அவர்களுக்கு ஆதரவாக மாற்றி வச்சிருக்குதோ அதே போல திமுக தமிழ்நாட்டில் செய்யுது. எந்த வித்தியாசமும் இல்லை. தமிழக வெற்றி கழகம் என்பது கோவைக்கு விஜய் வராருங்க. அவர் வந்து அப்படியே போயிட்டு இருக்கார் விமான நிலையத்திலேருந்து. போயிட்டு இருக்கிற வழியில மரத்துலேருந்து ஒருத்தர் குதிக்கிறாரு. திடீர்னு செருப்படுத்து வீசுறாங்க, என்னென்னத்தையோ தூக்கி வீசுறாங்க, தொப்பியை கழட்டி வீசுறாங்க. இப்படிப்பட்ட ரசிக மனப்பான்மையில் இருக்கிறவர்கள் அவர்களை ஆற்றுப்படுத்தாமல் அரசியல் படுத்தாமல் எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர்களை இன்க்ளூடு பண்ணி இவர்கள் மும்முனை போட்டிங்கிறாங்க. ஆனால் இதுவே நாம் தமிழர் கட்சியோட வரலாற்று பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகளாக கொண்ட கொள்கையில் மாறாமல், யாருடன் சமரசம் செய்யாமல், எந்த தேசிய திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி இல்லைன்னு அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சிகளுடன் கூட்டணி இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காமல், மூக்குத்தி தோடு தொங்கட்டான் அண்டா குண்டான்னு எதுவுமே கொடுத்து மக்களை ஏமாற்றாமல், எங்களோட கொள்கையும் கோட்பாடையும் மட்டும் வைத்து எல்லா மக்கள் பிரச்சனைகளுக்குமாக குரல் கொடுத்து அவர்களுடன் தோளுக்கு தோள் நின்று கொண்டிருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். 8 விழுக்காடு வாக்கை சாலிடா நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். எந்த கட்சியோட ஆதரவும் இல்லாமல் ஒரு கட்சி உலக அரங்கிலேயே 1.1 விழுக்காடு வாங்கின கட்சி அடுத்த தேர்தலில் காணாமல் போய்விடும் அல்லது வேற ஏதாவது பெரிய கட்சிகளுடன் கூட்டணிக்கு போய்விடும். அதுதான் வரலாறு. ஆனால் நாம் தமிழர் கட்சி எங்கேயுமே சமரசம் செய்யாமல் 2016 1.1 விழுக்காடு, 2019 3.8 விழுக்காடு, 2021 7 விழுக்காடு, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காட்டை தாண்டி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக வருகின்ற 2026 எங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்ட விவசாய சின்னத்தையே மீண்டும் பெற்று அதே சின்னத்துல போட்டிடுறோம். இப்படிப்பட்ட ஒரு தூய்மையான அரசியல் கட்சியை நீங்க வந்து தொலைக்காட்சிகள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் புறக்கணிச்சுட்டா மக்களுக்கு அது தெரியாம போயிருமா? எத்தனை புறக்கணிப்பு! இத்தனை ஆண்டுகள் நடந்த தேர்தல்கள்ல ஒரு கருத்து கணிப்பா இருக்கட்டும், இல்ல தேர்தல் முடிவுகள் வெளியில வரும்போதும் முக்கிய கட்சிகளை போடுவ, போன வந்த கட்சிகளெல்லாம் போடுவாங்க பெயரோட. நாம் தமிழர் கட்சி இத்தனை வாக்குகள்னு போட மாட்டாங்க. மற்றவை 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 தான் இப்ப வரைக்கும். முந்தானேத்து ஒரு விவாதத்துல பாக்குறேன், சன் நியூஸ் சேனல் விவாதம். அதுல வந்து ஒரு சமூக அரசியல் ஆர்வலர் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியோட சேர்த்து 4 முனை போட்டி இந்த தடவை அப்படிங்கிறாரு. அதற்கு அந்த நெறியாளர் குணசேகரன் ஒரு எச்ச பொறுக்கி, இருக்கிற ஊடகவியலாளர்கள்லேயே அதிகமா வாங்கி திங்கிற சன் நியூஸ் கிட்டையும் திமுக வாங்கி திங்கிற ஒரு எச்ச பொறுக்கினா அது அந்த அவார்டு குணசேகரன் அவர்களுக்கு தான் போகும். அப்படிப்பட்ட அவர் சொல்றாரு, சிங்கிள் டிஜிட் வாக்குகள் வாங்குறவங்க எல்லாம் பெருசா காம்படிஷன்ல வரமாட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்ப விஜய் வந்து எத்தனை நிரூபிக்கப்பட்ட வாக்கு விழுக்காடு வச்சிருக்காரு, அவரையா நீ தூக்கி பிடிக்கிற? தமிழக வெற்றி கழகத்தை எதுக்கு மூணாவது ஆளா நீ சேர்க்கிற? அப்போ நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்க சொல்லி உனக்கு கட்டளையிடுறாங்க, அதை நீ செய்யற. தொடர்ச்சியாக இந்த குணசேகரன் வந்து நாம் தமிழர் கட்சி மேல அவரோட வன்மத்தை ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி காமிச்சுக்கிட்டே வராரு. இவர் மறைக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி போட்டியிடலைன்னு ஆயிருமா? இல்ல 4 முனை போட்டி இல்லைன்னு ஆயிருமா? என்ன இது? எல்லாரும் உங்களை பாக்குறாங்கிறதுக்காக எல்லாரும் உங்களை நம்புவாங்கிறது நீங்க எடுத்துக்க முடியாது. இனிமேலாவது திருந்தணும் இந்த குணசேகரன். இல்லைன்னா அப்புறம் தம்பி தங்கைகள்லாம் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்போம்னு நீங்க நினைச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு, அடுத்த எச்ச பொறுக்கி. அதாவது நம்மெல்லாம் 2 கை இருந்தாலுமே ஒரு கையில தான் சாப்பிட்றவங்க. அந்த சவுக்கு சங்கர் எச்ச பொறுக்கி 10 கையில சாப்பிட்றவர். எவன் காசு கொடுத்தாலும் அவனுக்கு பேசுவாங்க, எவன் காசு கொடுத்தாலும் அவனுக்கு பேசுவான். ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா யாருமே வரமாட்டாங்க. அண்ணன் சீமான் தான் போய் அவருக்கு இதுக்குனாலும் எதிர்த்து அரசை எதிர்த்து வந்து இவர் அறிக்கை விடுவார், அவரை போய் பார்ப்பார், அவரை வீட்டுக்கு கூப்பிடுவார், என்னோட தம்பி என்னோட தம்பின்னு சொல்லுவாராமா. அவர் வீட்டில் மலத்தை தூக்கி ஊத்திட்டு போனாங்க. அப்ப கூட அவருக்கு துணை நின்றது, அவருக்காக ஓங்கி ஒழித்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் குரல் தான். ஆனா இன்னைக்கு அவன் என்ன சொல்றான், உட்காந்துட்டு வாடகை வாய் வச்சுக்கிட்டு, சீமான் வந்து அவர் வந்து பயிற்சிக்காக கட்சி நடத்துறாரு, அந்த கட்சி வந்து பயிற்சிக்கு மட்டும்தான் அந்த கட்சி, அது வந்து அவர் பனைமரம் ஏறிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி பனைமரம் ஏறும் போராட்டம் செய்ததை நக்கலாக பேசி சிரிக்கிறார்.
ஒரு கட்சியை சொல்லுங்கடா தமிழ்நாட்டில் மக்கள் பிரச்சனைக்காக ஒவ்வொரு முறையும் குரல் கொடுத்து இந்த தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை. இன்னைக்கு திருச்செந்தூர்ல குடமுழுக்கு தமிழ்ல நடக்குது, தமிழ்லையும் நடக்குது, தமிழ்ல மட்டுமே நடக்கல, தமிழ்லையும் நடக்குதுங்கிறதுக்கு ஒரே காரணம் நாம் தமிழர் கட்சி தான். இந்த தமிழ்ல மட்டுமே நடத்துறதுக்கான வேலைகளையும் நம்ம செய்வோம். ஆனா இந்த இன்னைக்கு நடக்கிற குடமுழுக்கை நாம் தமிழர் கட்சி வழக்கு தொடுத்து போராடி சண்டையிட்டு இன்னைக்கு தமிழ்லையும் நடந்திருக்கு குடமுழுக்குன்னா அது நாம் தமிழர் கட்சினால மட்டும்தான். இந்த திருபுவனம் அஜித்குமாரோட வழக்கு வெளியில வந்தது நாம் தமிழர் கட்சினால மட்டும்தான். இல்லைன்னா அது அந்த 27ஆம் தேதியை திருபுவனத்தோட தோண்டி மூடிருப்பாங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையும் விசில் ப்ளோவராக இருந்து அதை பெரிதுபடுத்தி அதற்கான தீர்வு என்ன, அதற்கான தீர்வை அரசை எடுக்க வைக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அப்படிப்பட்ட கட்சியை சாலிடா 8 விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்கிற ஒரு கட்சியை இவன் போற போக்குல நக்கல் பண்ணிட்டு போயிடுவானாமா, நாங்க அதை பார்த்துட்டு இருக்கணுமாமா? என்ன ஒரு இது, வாங்கி திங்கிறதுக்கு ஒரு அளவில்லை. எவனாவது மலத்தை கொடுத்து திங்க சொன்னா கூட தின்னுட்டு நீ வந்து அவங்களுக்கு ஆதரவா யாரை எதிர்க்க சொல்றாங்களோ எதிர்த்துருவீங்களா? என்ன அசிங்கம்! தமிழர்கள் கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பான பண்பே அறம் தான். அந்த அறத்தில ஒரு விழுக்காடு கூட இல்லாமல் இப்படி நடந்துக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை எல்லாம் ஒரு மனுஷனா கூட மதிக்க முடியாது. கேடுகட்ட ஜென்மங்களாகத்தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப அருவருக்கத்தக்க பிறவிகளாக தான் இதுங்க இருக்குது. எல்லாம் தமிழினத்துல பிறந்ததே இவர்களெல்லாம் ஒரு அவமானம் நம்மளுக்கு. இனிமேலாவது திருந்துவாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.